ஒரு நல்ல வீடு தேடிட்டு இருக்கிறீங்க, பார்க்க வேண்டிய கட்ட வேண்டிய பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பாவூர் சத்திரம் கேடிசி நகரில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த பாவூர் சத்திரம் கேடிசி நகரில் ஒரு அருமையான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னா அந்த வீடு வந்துருங்க. கார் பார்க்கிங் ஸ்பேஸு, அது போக கார்டன் ஏரியா பாருங்கள். அந்த கார் பார்க்கிங் கார்டனில் இன்னும் ரெண்டு வீடே கட்டி வாடகை விடலாங்க. அந்த மாதிரி பெரிய ஸ்பேஸாக வந்துடுது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். வெளியே ஒரு சின்னதாக ஒரு சிட் அவுட் ஸ்பேஸுங்க. சிட் அவுட் ஸ்பேஸே ஒரு பெரிய ஹால் மாதிரி வந்துடுதுங்க. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் சிட் அவுட் ஸ்பேஸ் வந்துடுது. அதுபோக உங்களுக்கு ஹால் ஸ்பேசியஸாக பெரிய ஹாலாக வந்துடுது. பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் ஹால் வந்துருங்க. இந்த வீட்டினுடைய விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பெட்ரூம் பாருங்கள், பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெட்ரூம் வந்துடுது. இது கூடவே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடு. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னா தாராளமாக நீங்கள் லோன் பண்ணி வாங்கிக்க முடியும். அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. கிச்சன் கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிறபடி வாஸ்துபடி வந்திருக்கு. கிச்சனில் உங்களுக்கு பின்வாசல் தெற்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் கொண்டு வந்து காமிக்கிறோம். நேரில் வந்து பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ஹைவே ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க, பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம் இந்த வீடு இருக்குது. கம்ப்ரஸர் மோட்டாரு, வெளியே ஒரு பாத்ரூம் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை நேரில் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். கார்டன் ஏரியா எல்லாம் வச்சு பார்க்கிங் வச்சு சூப்பராக இருக்குது இந்த வீடு. நீங்கள் கார்டன் ஏரியா பார்க்கிங் ஏரியாவிலே இன்னும் ரெண்டு வீடே கட்டலாம், அந்த அளவுக்குள்ள பெரிய வீடாக இருக்குது. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இந்த வீட்டுக்கு சொல்கிற விலை நாற்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். இந்த வீட்டுக்கு வாங்குறதுக்கு தேவையான லோன் வசதிகளும் நாங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். வீடு தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆறு சென்ட் லேண்ட் ஏரியாவில் இவ்வளவு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடு கிடைக்குமா அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குது.